Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றும் முன்னமே எழுந்ததால் என் தோட்ட வேலைகளை சூரியன் வருவதற்கு முன்னமே ஆரம்பம் செய்ய வேண்டியதாயிற்று. வழக்கம் போல என் ரோஜா செடிகளுக்கு நீர் ஸ்ப்ரே செய்த பின் இன்று கால்சியம் நைட்ரேட் எனும் உரத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறேன். இந்த கால்சியம் செடிகளின் வளர்ச்சிக்கும் மற்றும் நோய் எதிர்ப்பு திறனை வளர்ப்பதற்கும் மிக உறுதுணையாயிருக்கும். மனிதர்களுக்கு எப்படி இந்த கால்சியம் இன்றியமையாமையாக இருக்கிறதோ அதேபோல செடிகளுக்கும் இந்த கால்சியம் மிக முக்கியமானதாகும். பருமனான தண்டின் வளர்ச்சிக்கும் பூக்களின் திடமான காம்புகளுக்கும் இந்த கால்சியம் உறுதுணையாக இருக்கும் என வல்லுநர்கள் கூறுகிறார்கள். லிட்டருக்கு 1 கிராம் வீதம் 10 லிட்டர் நீருக்கு 10 கிராம் கால்சியம் நைட்ரேட்டை எடுத்து நீரில் கலந்து கொடுக்கப் போகிறேன். கால்சியம் நைட்ரேட் நீரில் நன்கு கரையக்கூடியது. இதில் இருக்கும் நைட்ரஜன் செடிகளின் வளர்ச்சிக்கு உதவும். ஆகவே கால்சியம் நைட்ரேட் உரத்தை தேவைப்படும் போது செடிகளுக்கு கொடுக்கவும். ரோஜா செடிகளுக்கு இன்றைய உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.